உலக புகழ்பெற்ற உத்திரமேரூர் குடவோலை கல்வெட்டு கோவிலில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்தார். உலகையே வியப்பில் ஆழ்த்திய உத்திரமேரூர் கல்வெட்டு என்று தனது மனதில் குரல் நிகழ்ச்சியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டிருக்கிறார். உத்திரமேரூர் கல்வெட்டின் முக்கியத்துவம் என்ன? அந்த கல்வெட்டு சொல்லும் செய்தி என்ன? மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்திய ஜனநாயகம் குறித்து பேசுகையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூர் கல்வெட்டுகள் பற்றி குறிப்பிட்டு பேசினார். தமிழ்நாட்டில் உத்திரமேரூர் என்ற புகழ்பெற்ற சிறிய கிராமம் இருக்கிறது. இங்குள்ள ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கல்வெட்டு உலகம் முழுவதையும் வியப்பில் ஆழ்த்துகிறது. இந்த கல்வெட்டு ஒரு சிறிய அரசமைப்பு சாசனத்தை போல விளங்குகிறது. எவ்வாறு கிராம சபை நடத்தப்பட வேண்டும், கிராம சபை உறுப்பினர்களை எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதெல்லாம் விரிவாக விளக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் ஜனநாயகம் குறித்து பேசப்படும் தருணங்களில் எல்லாம் இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு குறித்து சுட்டி காட்டப்படுவது வழக்கமாக இருக்கிறது. உத்திரமேரூரில் இப்படி நூற்றுக்கணக்கான கல்வெட்டுகள் கிடைத்தாலும் ஊராட்சி அமைப்பு குறித்த இரண்டு கல்வெட்டுகளே மிகவும் பிரசித்தி பெற்றவை. ஊராட்சி முறையை பற்றி இரண்டு கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. இந்த கல்வெட்டுகள் இங்குள்ள வைகுண்ட பெருமாள் கோவிலின் ஒரு பகுதியாக உள்ளன. இரண்டு கல்வெட்டுகளுமே முதலாம் பராந்தக சோழனின் ஆட்சி காலத்தை சேர்ந்தவை. அதில் ஒன்று பனிரெண்டாம் ஆட்சி காலத்திலும் கிபி தொள்ளாயிரத்து பதினேழு மற்றொன்று பதினான்காம் ஆட்சி காலத்திலும் பொறிக்கப்பட்டவை. இந்த கல்வெட்டுக்கள் குடவோலை முறையை பற்றி பேசுகின்றன. வரலாற்று சிறப்புமிக்க கோவிலில் பார்வையிட கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் குடும்பத்துடன் வந்து சென்ற தமிழக ஆளுநர் மீண்டும் இரண்டாவது முறையாக தன் குடும்பத்தினருடன் இன்று குடவோலை கல்வெட்டு கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பூரண கும்ப மரியாதை செய்யப்பட்டது. பின் கோவிலில் உள்ள வைகுண்ட பெருமாளை வழிபாடு செய்தார். தொடர்ந்து தேர்தல் முறைகள் குறித்து வைக்கப்பட்டுள்ள கல்வெட்டுகளை பார்வையிட்டார். அப்போது வரலாற்று ஆய்வாளர்கள் கல்வெட்டு குறித்து ஆளுநருக்கு விவரித்து கூறினர். உத்திரமேரூர் கல்வெட்டு கோவிலுக்கு ஆளுநர் வருகை புரிந்ததால் மாவட்ட போலீஸ் எஸ் பி சண்முகம் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பலத்த போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.